நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், உன் ஆட்டம் அடங்குற மாதிரியே இல்லை. இன்னைக்கு நீயா இல்ல நானான்னு பாத்துக்கலாம். அதான் இன்னைக்கு பொருளோட வந்திருக்கேன்டா. பேசுனியப்பா, இப்ப பேசுப்பா கொஞ்சம். இனி நான் பேச மாட்டேன், என் கண்ணு தான் பேசும்.
எப்படி?
எப்படின்னா என்ன பண்றது, இதை விட இது பெருசா தான் இருக்கு. இதுக்கு மீறி சரண்டர் ஆகணும். வச்சுக்குங்க, நான் போறேன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
திண்டுக்கல்ல நூற்றி பதினேழு வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு கன் ஷாப்புக்கு வந்திருக்கிறேங்க. அவங்க என்ன கன் வச்சுருக்காங்க, அது எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் மக்களே.
இது வந்து பிகினருக்கான கன்னா. இதுல வந்து சேஃப்டி லாக் இருக்காது, ஸ்கோப் மாட்டுறதும் இருக்காதுன்னா.
சரிங்க,
இது லைட் வெயிட்டாக தான் இருக்கும்.
சரிங்க, சரிங்க,
இது யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஏம் பழகுறதுக்காண்டி
சரிங்க.
இது வந்து
ஃபஸ்ட்.
அதாவது
பார்த்தீங்கன்னா மாடல் ஃபார்ட்டி ஃபைவ்ங்க. இதுல வந்து த்ரீ ஏம் இருக்குங்க.
சரிங்க, சரிங்கண்ணா,
இந்த வெப்பன் இப்படி எடுத்து இப்படி வச்சு நம்ம பார்க்கறதுக்கு இந்த வியூலேருந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க.
சரிங்கண்ணா,
இதாங்க ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ள வித்தியாசம்.
சரிங்கண்ணா,
இது பவர் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. ஃபார்ட்டி ஃபைவ் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க.
சரிங்கண்ணா,
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் வுட்டுங்க. இது நல்லா இம்போர்ட்டட் மாதிரி நல்லா இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க, சரி, சரிங்கண்ணா,
இந்த இந்த கன் பார்த்தீங்கன்னா பிளாங்காங்க. நேம் ஏர் பிஸ்டல், பிளாங்கா ஏர் பிஸ்டல் போட்டிருக்கோம்.
சரிங்கண்ணா, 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 சரிங்கண்ணா,
ஒரிஜினல் கன் மாதிரி இருக்கும். மேட் இன் இந்தியா தான். டூ டைப் ஆஃப் பெல்லட் போட்டுக்கலாம்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா,
ஒன்று வந்து பிபிஸு, இன்னொன்று நம்ம பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பெல்லட்டுங்க. இந்த பெல்லட்னா நம்ம ஒன்று ஒன்றா தாங்க போட முடியும்.
சரிங்கண்ணா,
இந்த பிபிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பிபிஸ் போடலாம்.
சரிங்கண்ணா,
அடுத்து நம்ம பார்க்க போகிற கன் பார்த்தீங்கன்னா ஏகே ப்ராடக்ட்.
சரி,
இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா சேஃப்டியில் கூட ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு.
சரிங்கண்ணா,
இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக் கலர்ல தான் டிகர் வரும்.
சரிங்கண்ணா,
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலரில் உங்களுக்கு வந்து அழகாக இருக்கும். இந்த டிகரு, இந்த ஸ்மூத்னஸ்ஸு, இந்த மவுண்ட் ரயிலு உங்களுக்கு வந்து ஒரு இந்தியா மேட்ல உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு போட்டிருக்காங்க.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. இது ஸ்கோப் மாட்டிக்கலாமாண்ணா?
இது ஸ்கோப் மாட்டிக்கலாங்க. இதான் இது model thirty forty forty five இருந்தாலும் சரி, தேர்ட்டி ஃபைவ் இருந்தாலும் சரி, இது எல்லாமே பில்லட்டுமே.
அப்படியே சொல்லுங்க. சரிங்கண்ணா,
இது கன் ஒன் செவன் செவன் தான், பில்லட் ஒன் செவன் செவன் தான்.
சரிங்க, சரிங்கண்ணா,
இந்த இங்கே இருக்க எல்லா பில்லட்டுமே இந்த கன்னுக்கு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா,
இது கிளப் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், பாயிண்ட் கிட்ட யூஸ் பண்ணிக்கலாம், ரவுண்டு கிட்ட any type of weapon, any type of pellet இந்த கன்னில் நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க.
சரிங்க, சரி, சரிங்க, சரி, சரிங்க, சரிங்கண்ணா,
நம்ம கடையில் இருக்க எல்லாமே நான் லைசன்ஸ் வெப்பன் தாங்க. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதுலேருந்து கடை இருக்குங்க.
சரிங்கண்ணா,
திட்டத்தில் நூற்றி பதினேழு வருஷங்க ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குங்க. இதே இடத்துல இதே கடையில் ஓடிட்டு இருக்குங்க.
சரி, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா,
ஒரிஜினல் க ஒரிஜினல் கன் வேணும்னாலும் நம்ம லைசன்ஸோடு நம்ம வாங்கி தரலாங்க.
சரிங்கண்ணா,
அது டேரெக்டாக நீங்கள் நேரடியாக வந்து உங்கள் என்ன ப்ரொசீஜர், நீங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்க என்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஜியோ ஆர்டர் படி உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு நாங்கள் சொல்லி லைசன்ஸ் வாங்கி கொடுத்துருவாங்க.
சரிங்கண்ணா, சரிங்க, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
இங்கே இந்த கடையில் பார்க்குறது ஃபுல்லாக வந்துமே நான் லைசன்ஸ் வெப்பனுங்க.